நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எடப்பாடி பழனிசாமியின் அதிர்ச்சி முடிவு, அழுது புலம்பும் அதிமுக தொண்டன், திமுகவை கலைத்து விடலாம் ஆ.ராசா அதிரடி. ஏன் அப்படி சொன்னாருன்றத கடைசியில பார்க்கலாம். ஆனால் ஆ.ராசா தொடர்புடைய ரெண்டு விஷயத்தை ஆரம்பத்திலே சொல்லிவிட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆ.ராசா விஷயத்தை எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பல விஷயங்களை புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் ஆ.ராசா பகிர்ந்து கொண்டு இருக்கிறாரு. அதை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று அதிமுக பாஜக ரெண்டு பேரும் முண்டி அடிக்கிறாங்க. ஆனால் அவங்க செய்ய வேண்டியது ரெண்டு விஷயங்கள். ஒன்று, ஊடகத்தை திருத்தணும். இரண்டாவது, திமுக கையில் இருக்கின்ற பணத்தை பறிக்கணும். இது ரெண்டும் செய்யாத முன்னாடி தமிழகத்தில் அதிமுக வெற்றி பெறாது, பாஜக வெற்றி பெறாது. திமுக கூட்டணியில் கிட்டத்தட்ட பத்தொன்பது தொகுதிகளுக்கு மேலாக போட்டியிடுகின்றார்கள். அந்த பத்தொன்பது தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளருடைய சின்னமும் யாருக்குன்னே தெரியாது. ஆனால் அந்த சின்னத்தையும் அறிந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு கல்வி அறிவு பெற்றுட்டாங்களா? இல்லை அந்த சின்னங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக பிரபலமாகி போயிடுச்சா? உதயசூரியன் ரெட்டலை தாமரையை விட அந்த சின்னங்கள் அதிகமாக தெரியுமா? அப்படின்னா அவங்களும் வெற்றி பெறாங்கன்னா எப்படி வெற்றி பெறாங்க? கையில் வாங்குற காசுக்கு வஞ்சனை இல்லாமல் வாக்குகளை டப்பு டப்புன்னு குத்துறாங்க. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க. நம்பிக்கை துரோகம் எந்த துரோகத்தை விட மோசமான துரோகம். திருவள்ளுவரே சொல்லிட்டார், என்னன்றி கொன்றார்க்கும் உய்வெண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. நீ என்ன தப்பு பண்ணாலும் சரி அதில் ஒரு மன்னிப்பு உண்டு, ஆனால் நம்பிக்கை துரோகம் பண்ணினா உனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால காசு வாங்கிட்ட பிறகு நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். அதனால தான் கடனோ உடனோ வாங்கி திமுக போன்ற பெரிய கட்சிகள் கையில காசை திணிச்சிடுறாங்க, கடைசியில் வாக்குகளை அள்ளிடுறாங்க. இப்போ ஆ.ராசா விஷயத்தை கடைசியில் பேசணும்னு சொல்லிவிட்டு இப்போ பேசினா சரி இருக்காது. இப்போ வாங்க, எடப்பாடியினுடைய அதிர்ச்சி முடிவு, அழுது புலமும் அதிமுக தொண்டன். எடப்பாடி அப்படி என்ன அதிர்ச்சி முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை சொன்னார், அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அழிந்து போய்விடும், அது கரைந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னார். அதிமுகவிலிருந்து ஒரு சில பேர் மட்டுமே வந்து எதிர்வினை ஆற்றினாங்க. அதிமுக கரைந்து போய்விடும் என்று அண்ணாமலை சொன்ன பிறகு நம்ம திருவண்ணாமலை ஆரணி நாடாளுமன்ற தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணார். அண்ணாமலை பற்றி பேசல, பாஜக பற்றி பேசல. பாஜக பற்றி பேசலன்னு சொல்ல முடியாது. பெட்ரோல் டீசல் விலையை அவங்களும் குறைச்சிருக்கலாம், ஆனால் குறைக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையோடு நிறுத்திக்கிட்டார். கடந்த காலங்களையாவது விமானத்திலிருந்து நேராக வந்து இறங்கி ரோட் ஷோ பண்ணுவாங்களா, அப்படியே மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களாம்பா அப்படின்னு சொன்னார். சிறப்பு திட்டங்களை தமிழகத்துக்காக என்ன கொண்டாந்தீங்க அப்படின்னு கேட்டார். அதுவும் இல்லாமல் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அதிகமான நிதி போதே, ஆனால் தமிழகம் போன்ற பாஜக எதிராக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு நிதி குறைவு வருது. அதுவும் இல்லாமல் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு சிறப்பு நிதி போகுது, இந்த வெள்ள நிவாரண நிதி இன்னும் தரல, இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு வச்சாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி.
அதோட அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மீடியாவில் போய் பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்து தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கிறாரு, களத்தில் அவருக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்லாம் சொன்னார். ஆனால் அதிமுக அழிய போது கரைந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்ன பிறகு எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு எதிராக எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றவில்லை. கட்சி பன்னீர்செல்வத்துக்கு போய் சேர்ந்துரும் பாருங்களேன், அதுக்காக தான் டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வம் சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு எடப்பாடி பழனிசாமி அதற்கு எதிராக எந்த கருத்தும் தெரிவிக்கல. ஜெயக்குமார் மட்டும் வந்து மீடியாவை சந்திச்சாரு. ஐடி விங்ஸில் இருக்கிறவங்க அண்ணாமலைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதோட அதிமுக செய்தி தொடர்பாளர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் அதிமுக தொண்டன் அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அதிமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் ட்விட்டரை போய் பார்த்துருக்கான்னு தெரியாது. ஆனால் அதிமுகவுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய எந்த தலைவரும் அண்ணாமலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. அதனாலே அழுது புலம்புறான், நம்ம கட்சி கரைந்து போய்விடும், காணாம போய்விடும் என்று சொல்றாங்களே, எந்தவித கட்டமைப்பும் இல்லாத பாஜக காரங்க எப்படியா எடப்பாடி பழனிசாமி முன்னால அமைதியா கடந்து போக முடியும்? அண்ணாமலைய செய்தியை ஊடகங்கள் பெருசா எடுத்து விவாதம் நடத்துது. ரெண்டாவது, எல்லா மீடியாவும் அண்ணாமலை அதிமுக அழிஞ்சு போய்விடும் என்று சொல்லிவிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இத்தனை மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் சோசியல் மீடியாவும் அதிமுக அழிய போகுதுன்னு சொல்லுகின்ற போது உன்னால எப்படியா அமைதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் குமுறுகின்றான், கண்ணீர் வடிக்கின்றான். ஏன்னா அதிமுக தலைவர்களை அவமதிச்சிட்டாரு என்று சொல்லிட்டு கூட்டணி விட்டே வெளியே வந்தீங்க உங்க தலைவர்களுக்காக. ஆனா இன்னைக்கு அதிமுக அழிய போகுதுன்னு சொன்ன பிறகு கூட நீங்க அமைதி காக்குறீங்கன்னா அதிமுக தொண்டனுக்கு சந்தேகம் வராதா? ஏன் அந்த மாதிரி அதிமுக தொண்டன் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு எதிராக பேச வேண்டும் நினைச்சாங்கன்னா, அவனுக்கு ரெட்டலை, எம்ஜிஆர், ஜெயலலிதா இப்படியே பார்த்து பார்த்து அதுக்கே ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு பழகி போயிருக்கிறது. அதிமுக மீது துரும்பு விழுந்தா கூட தூணை எடுத்து வீசக்கூடிய தலைவராக அன்றைக்கு இருந்தவர்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தூணையே எடுத்து அண்ணாமலை அவர்கள் வீசியிருக்கிறாரு, இவங்கெல்லாம் அமைதியா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் அழாத குறையா இருக்கிறான். நீ அண்ணாமலையுடைய செய்தியை அதிகமாக பேசக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் அவரை எதிர்த்து அரசியல் பண்ணலாம். உண்மையாகவே அதிமுக தொண்டை வந்து என்ன நினைப்பான்? திமுக எதிராகவும் திறனுடன் வந்து கடந்த காலங்களில் களத்தில் இறங்கி போராடவே இல்லை, ஒரு எதிர்கட்சியாக சிறப்பாக செயல்படவே இல்லை. இன்னைக்கு உனக்கு எதிராக உன் கட்சிக்கு எதிராக விமர்சனம் வைக்கிறவங்களை கூட உன்னால் எதிர்த்து பேச முடியலன்னா நீ என்னத்த பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்து என்னத்த சாதிச்ச? பாஜக வெற்றி பெறும், பிறகு கட்சியை கைப்பற்றி அவங்க கொண்டு போய் பன்னீர்செல்வத்தை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரா? இல்லை பாஜக தயவால தான் அதிமுக பெற்றாரா? நீதிமன்றங்களும் வந்து மக்கள் மன்றமும் அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு தரலையா? தொண்டர்கள் மூலமாக கட்சிக்கு தலைமை பதவிக்கு வந்தேன் என்று சொல்வதெல்லாம் பொய்யா? அதனால அதிமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு எதிராக என்ன பதிலடி தந்தாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி? ஸோ அப்போ அண்ணாமலை சொல்றதை எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிறாரா? அதிமுக அழியதான் போகுதா? இவர் அதிமுக தலைமை ஏற்ற பிறகு அதிமுக அழியதான் விட்டு இருக்கிறாரா அப்படின்ற கேள்வி அதிமுக தொண்டனுக்கு எழுகிறது இயல்பாகவே. இப்போ ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல அதிமுக அழிஞ்சு போச்சு என்று சொல்லுகின்ற போது அமைதியாக இருந்த எடப்பாடி பழனிசாமி இப்போ அண்ணாமலை சொல்லுகின்ற போதும் அமைதியாக இருக்கின்றார். ஏன்னா அன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகின்ற போது அமைதியாக இருந்தோம், இன்னைக்கு அண்ணாமலை சொல்லும் போது மட்டும் ஏன் குதிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அண்ணாமலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்கின்றாரா? வரவன் போறவன்லாம் அதிமுக அழிஞ்சு போடும் என்று சொல்லுகின்ற போது, இல்லையா வலுவாக தான் இருக்கிறோம், கனவுல கூட நினைக்காதீங்கயா, அதிமுகவை அழிக்கிறவன் எவன் சொன்னானோ அவன் தான் அழிஞ்சு போயிருக்கிறான் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடக்கூடாதா? எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு ஆதரவாக முடிவெடுத்துட்டாரா? இல்லை பாஜக எதிர்க்கக்கூடாது என்று முடிவெடுத்துட்டாரா? பாஜக விட்டு வெளியே வந்துட்டாவே சிறுபான்மையில் ஓட்டு போட்டுருவாங்களா? பாஜகவில் இருக்கக்கூடிய, அதாவது தலைமையில் இருக்கக்கூடிய அமித்ஷாவோ மோடி அவர்களும் அதிமுக பற்றி பேசலைன்னா எடப்பாடி பழனிசாமியும் மோடி அமித்ஷா ரேஞ்சுக்கு திங்க் பண்றாரா? தலைமையில் இருக்கிறவங்க யாரும் அதிமுக பற்றி விமர்சிக்கல, நாமே விமர்சிக்க வேண்டும் என்று அமைதியா இருக்கின்றாரா? அண்ணாமலை விமர்சித்தா மக்களிடையே போய் சேராதா? இப்படி களத்தில் அதிமுக இல்லை, கரைந்து விட போக போகுது அப்படின்னு சொன்ன பிறகு அதிமுக நம்பி எவன் ஓட்டு போடுவான்? கடந்த காலங்களில் திமுகவா அதிமுகவா இருந்தது. தமிழக பிரச்சனை தான், தமிழர் பிரச்சனை தான் நம்ம பேசி வாக்குகளே வாங்கணும். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை சொல்ற விஷயத்துக்கு எதிர்வினை ஆற்றவில்லை என்றால் அங்கே இருக்கின்ற பொதுமக்களுக்கும் அதிமுக தொண்டனுக்கும் எப்படியா நம்பிக்கை வரும்? எடப்பாடி பழனிசாமி நம்பி ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக அழிய போகுது என்று சொல்லுகின்ற போது அவருக்கு சொரணை இல்லைன்னா எடப்பாடியாருடைய தலைமையே சந்தேகிக்கிற அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அண்ணாமலை, நான் ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல்வாதி, நான் ஏற்றமும் இறக்கமும் பார்த்துருக்கேன். அரசியல் காலத்தில் உன்ன மாதிரி மூன்றே மூன்று வருஷத்தில் வந்து பெரிய தலைவர் ஆயில்ல, கிளைக்கழக செயலாளர்லேருந்து வந்திருக்கேன். அதிமுக அழியுமா அழியாதா என்ற விஷயம் எனக்கு தெரியும். அதிமுக நாற்பதா உடைச்சா கூட அடுத்தது எதிர்கட்சியாக வந்து நிற்கும், இல்லை ஆளுங்கட்சியாக வந்து நிற்கும். அந்த கடந்த கால வரலாறுலாம் உனக்கு தெரியாது. ஆகையினால அதிமுக அழியும் அழியாது, உங்கள் ஒப்பம் வந்தால் கூட அழிக்க முடியாது அப்படின்னு பேச வேண்டிய எடப்பாடி பழனிசாமி ஏன் பேசல அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் அழுது புலம்புறாங்க. ஏன்னா திமுக பாஜகவுக்கு பதிலடி கொடுக்கின்ற போது அதே வம்சத்தில் வந்த அதிமுக பாஜக பதிலடி கொடுக்கணுமா இல்லையா? ஆடா அதிமுக பொறுத்த வரைக்கும் தேசத்தையும் தெய்வீகத்தையும் போற்றுகின்ற கட்சியாக இருந்தா கூட அந்த கட்சிக்கு எதிராக பொங்குகின்றவங்களுக்கு பதிலடி கொடுக்கணுமா இல்லையா? ஆனா எடப்பாடி பழனிசாமி அமைதி காப்பது எதற்காக? தன் மீது இருக்கின்ற ஊழல் வழக்குகளை தட்டி அப்படியே தூக்கி விசாரணை நடத்தி உள்ள போட்டுருவாங்களே என்ற எண்ணமா? என்னன்னு தெரியலீங்களே. ஏன்னா அதிமுக கைப்பற்றுகின்ற வரைக்கும் திமுக எதிர்க்காம இருந்த எடப்பாடி பழனிசாமி இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை ஆரம்பத்திலிருந்து என்னைக்கு வரைக்கும் எதிர்க்காம இருந்தார். அது கூட தமிழர் உரிமையை பேசுகிறோம், தமிழர் நிலத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கின்ற முதல்ல பிரச்சனை பேசுவோம், அதுக்கப்புறம் இந்திய பிரச்சனை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்றதை கூட ஏற்றுக்கலாம். ஆனால் தன் கட்சி கரையும் என்று சொன்ன பிறகு அதுக்கு எதிர்வினை ஆற்றலையே, அதனால அதிமுக தொண்டன் அழுது புலம்புறான். இப்ப திமுகவை கலைத்து விடலாம் என்று அடித்து சொல்றாரு ஆ ராசா. எதற்கு கேட்டுவாங்களேன்.
இதை கொடுத்துட்டா உங்களுக்கு எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? திமுக கலைச்சு போடலாமே, திமுக கலைச்சு போடலான்ற.
ம்.
எழுபது சதவீத இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட மக்கள், இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்ட மக்கள், மீதி ஐந்து சதவீத மக்கள் முன்னேறிய பிராமணர்கள் உள்ளிட்ட முன்னேறிய சாதி.
ம். ம். ம்.
சமூக நீதி வந்துருமே
சோ திமுகவுக்கான தேவையே இருக்காதுன்றீங்க. முதல்ல கொடுங்க இதன்றீங்க.
சார்.
ஒரே ஒரு விஷயம்தான், ஓபிசிகளுக்கு எழுபது சதவீத இடஒதுக்கீடு, அதே மாதிரி தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இருபத்தஞ்சி சதவீத இடஒதுக்கீடு, மொத்தம் தொண்ணூற்றி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, ஐந்து சதவீதம் முன்னேறிய வகுப்பினருக்கு தந்து போடலாம் அப்படின்னு சொல்கிறார். இப்படி நடந்து போச்சுன்னா சமூக நீதி கிடைச்ச மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் திமுக தேவையே கிடையாது, கழிச்சிட்டு போயிடலாமே, செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ஆ ராசா அவர்கள். என்னைக்காவது பார்லிமெண்ட்டில் ஓபிசி மக்களுக்கு எழுபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்களா? இல்லை இடஒதுக்கீடு கொடுக்கின்ற பொழுது தான் இவங்க எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்திருக்காங்களா? எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷனுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கின்ற போது அதை எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எப்போதுமே சரி, பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடைச்சா ஓபிசி மக்களுக்கு எழுபது சதவீத இடஒதுக்கீடு கிடைச்சிடும். பிரதிநிதித்துவம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒன்றே ஒன்று தான், நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்குவது. அப்படி வழங்கினோம்னு வச்சுங்களேன், அது நூறு சதவீதம் பூர்த்தி ஆகிடும். அதுக்கு தான் எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷனுக்கு பத்து சதவீதம் கொடுத்தாங்க. ஆனால் இல்லைங்க, ஓபிசிக்கு எழுபது சதவீதமாக மாற்றுங்க, ஓபிசி தான் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு என்னைக்காவது பேசியிருக்காங்களா? அது என்ன எலெக்ஷன் டைமில் மட்டும் பேசுறது? நாங்கள் தான் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு ஆ ராசா பேசுகிறார். யாருக்கு வாங்கி கொடுத்தாங்க? இந்த மண்ணில் இன்னும் வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதிப்படுத்தியா அப்படின்னு கேட்டாங்க. இவங்க உறுதிப்படுத்தினாங்களா? இல்லை பிசியிலிருந்து எங்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுங்கய்யா, ரெண்டு சதவீதமாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு கேட்டாங்க. அந்த இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தினாரா? இவங்க என்ன இடஒதுக்கீடு ஆதரிக்கிற மாதிரி. அதே மாதிரி எல்லா மாநில அரசாங்கமும் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கின்ற போது மத்திய அரசாங்கம் எடுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டிட்டு போகிற சமூக நீதி காவலர்கள்லாம் சொல்கிறாங்க. மத்திய அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் எழுபது இருபத்தஞ்சுன்னு இடஒதுக்கீடை உறுதிப்படுத்திட்டாங்கன்னா திமுக கலைச்சிடலாமா? யோ, திமுக மக்களுக்காக பணியாற்றுனதை விட தன் மக்களுக்காக பணியாற்றுனதை அதிகம். இப்போது நான் ஏன் தொலைக்காட்சியை குறை சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, ஆ ராசா கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி நிறைய இருக்குது. என்னங்க, கட்சிக்குள்ளே குடும்ப ஆதிக்கம் இருக்கிறது, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? இல்லை எடப்பாடி பழனிசாமி குடும்ப ஆதிக்கத்தை பற்றி, அண்ணாமலை குடும்ப ஆதிக்கத்தை பற்றி பேசுகிறாரு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். இல்லையா, தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா தாண்டவம் ஆடுது. இல்லை திமுக இருந்த ஒருத்தனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக போதைப் பொருள் விற்றுருக்காயா, அதுல திமுக கூட இருக்கிறாங்க பாரு, அவங்களா கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காயா, அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்னையா தொடர்பும், மக்களுக்கு எல்லாமே இந்த செய்தி போயிருக்கு இல்லையா, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். அதை விட்டு விட்டு டூ ஜி வழக்கு உங்கள் மேலே இருக்குதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பை படித்தாரா அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. இப்போ டூ ஜி ஊழல் என்றால் ஃபைவ் ஜிலும் அதே நடைமுறை தான் கடைபிடிக்கப்பட்டிருக்குது. அதனால் ஃபைவ் ஜிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் நடந்திருக்கிறது. இப்போ பாருங்கள், தேர்தல் பத்திரம் தொடர்பாக ஆட்சி மாறினால் எத்தனை பேர் உள்ளே போக போகிறாங்க பாருங்க. கிட்டத்தட்ட திவாலான முந்நூறு கம்பெனி கிட்ட வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் கோடி பாஜக பெற்றிருக்குது. அத்தனையும் நோண்டுவோம். தேர்தல் பத்திர ஊழல், ஃபைவ் ஜி ஊழல், எத்தனை பேர் உள்ளே போகிறாங்க பாருங்க அப்படின்னு ஆ ராசா சொல்கிறாரு. இப்படி சொல்லுகின்ற போது ஒரே ஒரு கம்பெனியை திமுகவுக்கு ஐநூற்றி ஒம்பது கோடி எதுக்காக கொடுத்தாங்க? நீங்களும் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பணம் வாங்கியிருக்கீங்களே, நீங்களும் அந்த கம்பெனிகளுக்கு சலுகை காட்டினீங்களா? இல்லை நீங்கள் வாங்கின கம்பெனி எந்த கம்பெனி பெரிய கம்பெனி, எந்த கம்பெனி அப்படியே பெருசாக ஓஹோன்னு ஓடிட்டு இருக்குது, பல நலிவடைந்த கம்பெனி கிட்ட நீங்களும் பணம் வாங்கியிருக்கீங்களே, எப்படி அந்த பணம் வந்தது? இப்படி கேட்கணுமா இல்லையா?
ஆனால் ஆ ராசாக்கு பிரச்சனை இல்லாமல், திமுகவுக்கு பிரச்சனை இல்லாமல் எந்த விஷயங்களை கேட்க முடியுமோ அந்த விஷயங்களை மட்டுமே கேட்டுட்டு அப்படியே கடந்து போகிறாங்க இந்த ஊடகம். என்னய்யா சமூக நீதியெல்லாம் பேசுகிற, இடஒதுக்கீடுலாம் பேசுகிற, ஆனால் வேங்கைவயல் பிரச்சனையை திமுக எங்க இன்னும் தீர்க்கல? பட்டியல் இனத்தில் வெற்றி பெற்றவர்கள் இன்னும் பதவி ஏற்க முடியல, என்ன ராசா? இன்னும் தமிழகத்துக்குள்ள ஆணவ கொலை அனுதினமும் நடந்துக்கிட்டு இருக்குது, சாதி வெறிகள் வெட்டி தீர்க்கிறாங்களே, இதை பற்றி ஆ ராசா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் எந்த ஊருக்கும் போய் கொடியாற்ற முடியல, என்ன பிரச்சனை? ஆ ராசாவாக இருந்தாலும் சரி, தொல் திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் தனித்தொகுதியில் தான் நிற்கணுமா, என்ன இது? இல்லை விசிகா பொது தொகுதி கேட்குது, ஏன் கொடுக்க மாட்டீங்க? சமூக நீதி, இடஒதுக்கீடு இதெல்லாம் பாஜக செய்யணும்னு சொல்லும்போது இதெல்லாம் திமுக செஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? இன்னும் கூட எந்த இடத்துல எந்த சாதி அதிகமாக இருக்குன்னு சொல்லிவிட்டு அந்த வேட்பாளர் நம்ம போடுறோமே, எழுபது ஆண்டு காலமாக திமுக ஒழித்த சாதி என்ன, இதை கேட்கணுமா இல்லையா? இன்னும் ஊரு சேரி என்று சொல்லிட்டு ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சிருக்கு இல்லையா? இன்னும் திமுக ஆட்சி ஆண்டும் ஊரு சேரி தனித்தனியாக இருக்கணுமா? ஊரு சேரி தனித்தனியாக இருந்தால் கூட சுடுகாடு ரெண்டாக இருக்குது, இது இருக்கணுமா? இந்த மாதிரியான பல விஷயங்களும் ஆ ராசா கிட்ட கேட்டுட்டு இங்கே என்ன சமூக நீதி இருக்கிறது, நீங்கள் ஏன் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கை காட்டுறீங்க? அதுவும் இல்லாமல் தமிழகத்தில் மூன்றாண்டு காலம் ஆட்சி நடக்கிறது, நீங்கள் தேர்தல் வாக்குறுதி ஒட்டுமொத்தமாக நிறைவேற்றி விட்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். ஆனால் முப்பத்தி ஒம்பது எம்பிக்கள் போனீங்க, முப்பத்தி ஒம்பது எம்பிக்களும் முப்பத்தி ஒம்பது தொகுதியில் சிறப்பு திட்டங்களை என்ன கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டிருக்கணும். அதெல்லாம் விட்டுப்புட்டு நாம் இந்தியாவை காப்பாற்றுறதுக்காக இந்த தேர்தல், இந்தியா நல்லா இருந்தால் தான் நம்ம மாநிலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை. இவங்க இந்தியா காப்பாற்றுறதுக்காக இந்த ஐந்தாண்டு காலத்தில் என்ன வேலையை பார்த்தாங்க அதை சொல்லாம் இல்லையா? மோடியை குறை சொன்னீங்க, பாஜகவை குறை சொன்னீங்க, மணிப்பூரை பற்றி பேசுனீங்க, அவ்வளோதானே. அங்கே கூட்டு பலாத்காரம் மணிப்பூரில் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம தமிழகத்தில் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் என்ன தடுத்தாங்க? ஸோ இப்படி ஏகப்பட்ட கேள்வியை ஊடகம் கேட்காம பாஜகவை எப்படிலாம் குறை சொல்ல முடியும் அதை மட்டும் கேட்டுட்டு, அதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மண்ணில் ரூம் எடுத்து இங்கேயே தங்கி படுத்தா கூட பாஜக வெற்றி பெறாது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாருன்னா அவங்க கையில் இருக்கின்ற பணப்புழக்கம் தானே. ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே ஆராசா கிட்ட, என்னங்க தமிழகத்தினுடைய விடிவெள்ளியே திமுக தான் என்றால் வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டீங்களா, உங்களால் சத்தியம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாமே. உடனே நீங்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள், இந்து மதத்தை வந்து பார்த்தீங்கன்னா தரக்குறைவாக பேசுகிறீங்க, அடுத்து ஒரு நம்பிக்கையை தரக்குறைவாக பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி மட்டும் கேட்டாங்க. ஆனால் ஆ ராசா அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் இந்துக்களுக்கு எதிராக எவ்வளவோ பேசியிருக்கிறீங்க, இப்படி பேசுனா இந்துக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா உங்களுக்கு அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்கல. ஆக மொத்தத்தில் ஆ ராசா பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கும் எங்களுக்கும் ஐடியாலஜிக்கலி வேறுபாடு இருக்கிறது. அதனால தான் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்துக்கு எதிராக நாங்கள் நிற்பதாக சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் எந்த இந்துக்களுக்கு எதிராக நான் பேசினேன் அப்படின்ற விஷயத்தை அவங்க சொல்ல மறுக்கிறாங்க.
அப்படின்னுட்டு உயர் சாதியில் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் இந்துக்கள் என்று சொல்லிவிட்டு மற்றவரை எல்லாம் மதத்தின் பேராலும் சாதியின் பேராலும் பிரிக்கின்ற வகையறாக்கள் அவங்க. இப்படி மதத்தின் பேரால் சம்பிரதாயத்தின் பேரால் பல மக்களுடைய உரிமையை பறிக்கின்ற பொழுது எல்லா இந்துக்களும் இந்துக்கள் என்ற அடையாளத்துடன் சம உரிமை பெற வேண்டும் என்று நான் பேசுகிறேன். அந்த ஐடியாலஜிக்கல் வந்து புரியலை பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் எழுபது ஆண்டு காலமாக இன்னைக்கும் பட்டியலின சமூக மக்கள் கோயிலுக்கு போக முடியாமல் அந்த கோயில்களுக்கு பூட்டு போடுகின்ற நிலை தானே வச்சுருக்கீங்களே. நீங்கள் எல்லா இந்துக்களுக்கும் என்னத்தை சம உரிமை பெற்று தந்திருக்கீங்க அப்படின்னு எந்த ஊடகமும் கேட்கல. அதனால் இந்த இடத்துல பணமும் ஊடகமும் திமுக பக்கம் நிற்பதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாரும் வெற்றி பெற முடியாது. திமுக கூட்டணியை கூட எந்த கட்சியும் வீழ்த்த முடியாது. கல நிதர்சனம் அதுதான். அதனால் எத்தனை பேர் என்ன கதறினாலும் சரி எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? நன்றி நண்பர்களே.